வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் பிரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் நம் உள்ளங்களை திறந்து கொண்டு இறை வார்த்தையின் ஒளியில் நம் வாழ்க்கையின் சிலுவை பாதையை ஆழமாக உணர்ந்து அன்பின் உச்சத்தை நோக்கி பயணிக்க தயாராக கல்வாரி தியாகத்தின் சிகரம் நம்மை அழைக்கிறது. இயேசுவின் சிலுவை பாதை அன்பின் மற்றும் இரக்கத்தின் பேரழகு. அவர் வியர்வை இரத்தமாக மாறும் வரை ஜெபித்து, தந்தையே, உமக்கு விருப்பமானால் எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த துன்ப கிண்ணத்தை என்னிடமிருந்து நீக்கிவிடுங்கள். எனினும் என் விருப்பம் அல்ல, உமது விருப்பமே நிறைவேறட்டும் என்று கூறினார். இது தியாகத்தின், மன்னிப்பின் மற்றும் இறைவனுடைய திட்டத்தின் உண்மையை வெளிப்படுத்துகிறது. தம் சீடரான யூதா சில நாணயங்களுக்காக தம் ஆசானை ஒரு முத்தத்தால் காட்டிக் கொடுக்கிறார். எத்தனை பரிதாபம்! அன்பும் பயணமும் பகிர்ந்த உணவுகளும் இருந்த உறவு சற்றே உலக ஆசையின் முன் வீழ்ந்து போனது. இயேசு கைப்பற்றப்பட்ட பொழுது அவர் தம் விருப்பத்தால் தமக்கு ஏற்படும் துன்பங்களை ஏற்றுக்கொண்டார். அவரை காவலாளிகள் பொய் சாட்சிகளால் குற்றம் சுமத்தி நீதிமன்றத்துக்கு இழுத்து செல்லும் போது அவர் எதையும் எதிர்த்து பேசவில்லை. பிலாத்து இந்த மனிதனில் எந்த குற்றமும் காணவில்லை என தெளிவாக அறிவித்தும் மக்களின் கூச்சலுக்கும் கோபத்துக்கும் பயந்து அவரை சிலுவையிட உத்தரவு கூறுகிறார். இப்படியாக மனித இழிவும் அதிகார பயமும் தூய்மை மீது வெற்றி பெறுவது போல தோன்றுகிறது. பரபா என்ற கொலையாளி விடுவிக்கப்படுகிறான். ஆனால் பாவமற்ற இயேசு தண்டிக்கப்படுகிறார். இது வெறும் நீதிக்கே இழிவல்ல, இறை அன்பின் பரிசுத்த சாட்சி. நம் மீது போடப்படும் அவமதிப்பு, அடிமை போல் நடத்தப்படும் அவமானம் அனைத்தையும் இயேசு அமைதியாக ஏற்கிறார். அவருடைய இதயத்தில் ஒரே ஒரு எண்ணம்தான், மனிதனின் மீட்பு. யாரும் நமக்காக இவ்வளவு பெரிய தியாகம் செய்ய போவதும் இல்லை. இன்றைய உலகில் நாமும் பல சமயங்களில் இயேசுவை போலவே தவறான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகலாம். ஆனால் அந்த நேரத்தில் அவரை போல் அமைதியாக பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள தயாரா? யார் நம்மை மறுத்தாலும் வெறுத்தாலும் நம்மை துரோகித்தாலும் அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். சிலுவையின் பாதை அது ஏதோ ஒரு தொன்மை அல்ல, அது இன்று நம்முடைய வாழ்க்கையை உருவாக்கும் உண்மை பாதை, அன்பின் பாதை.
இயேசுவை சாட்டையால் அடிக்கிறார்கள். ஒவ்வொரு அடியும் அவருடைய தூய உடலில் ஆழமாக பதிகிறது. அந்த அடிகள் வெறும் வலி அல்ல, அது மனித பாவத்தின் தாக்கங்களை அவர் சுமக்கும் வெளிப்பாடாகிறது. அவரது முதுகு இரத்தம் பெருகும் ஒரு தியாகத்தின் மேடையாக மாறுகிறது. அவருடைய தலையில் கொடூரமான முடி கிரீடம் சூட்டப்படுகிறது. அது வெறும் அயோக்கியர்களின் பயங்கர காட்சியே அல்ல, அது நம் இறை ராஜ்யத்தின் மன்னனை இழிவுபடுத்தும் பாவங்களால் மாசடைந்த ஆணவத்தின் சிம்மாசனத்தை சித்தரிக்கிறது. அவரை விலக்குகிறார்கள், இழிவு செய்கிறார்கள், விளையாட்டாக யூதரின் அரசன் என்கிறார்கள். ஆனால் இயேசு அமைதியாக தாங்குகிறார். ஏனெனில் அவர் அறிந்திருந்தார், இந்த சுமை அவர் மட்டும்தான் சுமக்க வேண்டும். பின்னர் அவருக்கு சிலுவை சுமத்தப்படுகிறது. அது வெறும் மரத்தால் ஆன சுமை அல்ல, அது உலகம் முழுவதும் உள்ள மனிதனின் பாவ சுமையை குறிக்கிறது. அந்த கடுமையான பாதையில் அவர் மூன்று முறை விழுகிறார். ஒவ்வொரு முறையும் விழுந்தாலும் அவர் மீண்டும் எழுகிறார். ஏனெனில் அவர் ஒரு கடமையை முடிக்க வந்தார், நம்மை மீட்க. அவர் விழுந்ததும் நாம் விழுவது போல் அவர் எழுந்ததும் நம்மையும் எழுப்பும் அழைப்பு. அந்த ஒவ்வொரு விழுதலிலும் நம்முடைய பெயர்கள் ஒளிந்திருக்கின்றன. நம் பாவங்களுக்காக ஒரு தூயவர் தம்மை தாழ்த்தி கொண்டார். அவர் சுமந்த சிலுவை வெறும் மரச்சுமை அல்ல, அது நம் பாவங்களால் உருவான கண்ணீர் சுமை. அந்த பாதையில் அவர் எழும் ஒவ்வொரு தருணமும் நமக்காக ஒரு துயரத்தில் இருந்து மீட்சியின் வெளிச்சமாக மாறுகிறது. அந்த வேளையில் இயேசு தமது தாயை எதிர்கொள்கிறார். வார்த்தைகள் பேசவில்லை, ஆனால் கண்கள் ஓர் பெரும் உரையாடலை நடத்துகின்றன. ஒரு பக்கம் பரிசுத்த திட்டத்தின் நிறைவை கண்ணார் காணும் தாயும், மறுபக்கம் அந்த திட்டத்தை தம் உயிருடன் நிறைவேற்றும் மகனும். அந்த பார்வையில் துன்பம், அமைதி, தியாகம், அன்பு அனைத்தும் கலந்து கண்ணீர் வடிகின்றன. அந்த ஒரு நொடி நம் வாழ்க்கையின் சிக்கலான தருணங்களில் நம்மையும் பிரதிபலிக்கிறது. ஏனெனில் நாமும் வாழ்வில் பலமுறை அப்படியே மௌனத்தில்தான் துடிக்கிறோம். வார்த்தைகள் இல்லாமல் உணர்வுகளை பகிர வேண்டும், ஆறுதல் இல்லாமல் துன்பங்களை தாங்க வேண்டும். சில நேரங்களில் நம்மை புரிந்து கொள்ளாத உலகத்தில் ஒரு கண் பார்வை கூட நமக்கு ஆறுதலாக இருக்கின்றது.
இயேசுவும் மரியாளும் அவ்வாறே அப்படி ஒரு பார்வையில் நாம் அனைவருக்குமான இரட்சிப்பை பகிர்ந்தனர். இன்று நாமும் அத்தகைய பார்வைகளை தேடுகிறோம். நம்மை நேசிக்கும் ஒருவரின் பார்வை, நம்மை புரிந்து கொள்பவரின் பார்வை, நம்முடைய குற்ற உணர்வுகளில், நம்முடைய தவறுகளில் கூட நம்மை ஏற்றுக்கொள்ளும் அன்பின் பார்வையை. அதற்கான மறுவிளக்கம் சிலுவையின் அடியில் நமக்கு வழங்கப்பட்டது. அந்த ஒரு பார்வை நம் வாழ்வின் சுமைகளை கூட்டாக சுமக்க இயற்கையான அழைப்பு. அடுத்து சீரேன் ஊரை சேர்ந்த சீமோனை படை வீரர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். ஏனெனில் இயேசுவின் வலியும் பலவீனமும் மிகுந்துவிட்டது. அவர் விழும்போதெல்லாம் அவரின் தியாகத்தின் ஆழம் நம்முள் வெளிப்படுகிறது. அந்த வேளையில் சீமோன் இயேசுவின் சிலுவையை சுமக்க அழைக்கப்படுகிறார். ஒரு அந்நியனாக இருந்தாலும் தம்மை பற்றிய கட்டாய அழைப்பை அவர் ஏற்றுக்கொள்கிறார். இன்றும் ஆண்டவர் நம்மை அப்படியே அழைக்கிறார். சுமையிலிருந்து தப்பிக்க அல்ல, அதை உணர்ந்து தன்னார்வமாக சுமக்க. சிலுவை என்பது ஒருவரை அழிக்கும் சுமை அல்ல, அது ஒருவரை மாற்றும், தூய்மைப்படுத்தும், மற்றவர்களுக்கு ஒளி அளிக்கும் வாழ்க்கை அனுபவமாகிறது. நம் வாழ்க்கையிலும் சிலுவைகள் இருக்கின்றன. குடும்பத்தில் வரும் சோதனைகள், நம் வாழ்வில் தோல்விகள், நம்மை புரிந்து கொள்ளாதவர்களின் வலி நிரம்பிய வார்த்தைகள், இவை அனைத்தும் சிலுவையின் ஒரு சில துண்டுகள். ஆனால் அந்த சிலுவையை நாம் இயேசுவோடு இணைந்து சுமக்கும் போது அது நம்மை மீட்டு கொள்ளும் ஒரு பாதையாக மாறுகிறது. அப்பொழுது அந்த கூட்டத்தின் நடுவே ஒரு சிறிய அன்பின் ஒளியிழை வெளிப்பட்டது. வெரோனிகா. அவளது கண்ணோட்டம் வலிக்கிறது. இயேசுவின் முகத்தில் கலந்திருக்கும் வியர்வையும் இரத்தமும் தூசியும் அவளது உள்ளத்தை துளைக்கின்றன. மற்றோர் கணம் யாரும் செய்யாததை அவள் செய்கிறாள். தன் திருவதிரத்தை எடுத்து இயேசுவின் முகத்தை மெதுவாக துடைக்கிறாள். அந்த செயல் எளிமையானது போல் தோன்றலாம், ஆனால் அது காலத்தை கடந்த அன்பின் அடையாளமாக மாறுகிறது. அந்த முகம் வெரோனிகாவின் துணிகையில் பதியும் போது அது வெறும் ஒப்பனை அல்ல, அது இறைமையின் தடம், அவளுடைய இரக்கத்தின் நிலையான பதிப்பு. அந்த ஒரு செயல் வரலாற்றின் பக்கங்களில் மறக்க முடியாததாகும். இன்று நம் வாழ்விலும் ஏராளமான இயேசுக்கள் நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணீரோடு, வலியோடு, தூளில் புரண்ட முகத்துடன் அவர்களுக்கே நாமும் வெரோனிகா ஆக வேண்டும். ஒரு அரவணைப்பு, ஒரு அன்பு சொல், ஒரு கருணை பார்வை, இவை யாவும் இயேசுவின் முகத்தை துடைக்கும் நம் செயல்கள்.
அந்த கடினமான பாதையில் இயேசு முன்னே செல்கிறார். சிலுவையை சுமந்து சோர்ந்து போன தேகம், ஆனால் ஆன்மா உறுதியாக இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு சோக குரல் கேட்டது. எருசலேம் பெண்கள் கதறுகிறார்கள், அழுகிறார்கள். ஆனால் இயேசு அவர்களை பார்த்து சொல்கிறார், எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்றார். இது வெறும் ஒரு வார்த்தை அல்ல. இது எச்சரிக்கையையும் ஆழ்ந்த அக்கறையையும் கொண்ட ஒரு இறை உணர்வின் வெளிப்பாடு. இயேசு தம்முடைய வேதனையிலும் மற்றவர்களை மறக்கவில்லை. தம் சிலுவையின் சுமையிலும் இன்னோரின் துயரத்தை உணரக்கூடிய அந்த அன்பு, அந்த கருணை, அது நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. இன்று நம் வாழ்விலும் நாமும் ஒருவருக்கொருவர் அழுகிறோம். ஆனால் இயேசு நம்மிடம் கேட்கிறார், உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் தலைமுறையின் எதிர்காலத்திற்காகவும் நீங்கள் இன்று கண்ணீர் சிந்துங்கள். நான் முன்கூட்டியே எச்சரித்திருக்கிறேன். பாவத்திலிருந்து திரும்புங்கள், உங்கள் வாழ்க்கையை இறைவனிடம் ஒப்படையுங்கள். இந்த இயேசுவின் வார்த்தைகள் நம் வாழ்க்கையில் ஒரு அழைப்பு. மாறிக்கொள்வோம். அவரது வார்த்தைகள் நம் உள்ளத்தில் பதியட்டும். அவர் நமக்காக துயரப்பட்ட அந்த பாதையை மரியாதையுடன் கடந்து செல்கிற போதே நம்மால் மற்றவர்களை ஆறுதல் அளிக்க முடியும். அந்த பாதை மனிதனின் மீட்சிக்காக வலியை தேர்ந்தெடுத்த தேவமகனின் பாதை. இயேசு கல்வாரி மலைக்கு தூக்கிச் செல்லப்படுகிறார். அவரது உடல் சோர்வடைந்திருந்தாலும் ஆன்மா உறுதியாய் தன் கடைசி நேரத்தை நோக்கி செல்கிறது. அந்த உயரமான மலைப்பாதை ஒவ்வொரு அடியும் வலியாய் இருந்தாலும் அந்த பாதையில் நம் இரட்சிப்பு விதைக்கப்படுகிறது. அங்கே அவருடைய ஆடைகள் பறிக்கப்படுகின்றன. அந்த கடைசி தருணத்திலும் அவர்கள் அவரிடம் எதுவும் விட்டு வைக்கவில்லை. அவரது ஆடைகளை கூட பறித்து முழுமையாக அவமதிக்கிறார்கள். இறைமகன் என்பவரை இழிவாக சிலுவைக்கு முன்னிலையில் நிறுத்துகிறார்கள். ஆனால் இயேசு எதையும் எதிர்த்து பேசவில்லை. ஏனெனில் அவர் தம்மை முழுமையாக அவருடைய உடலையும் உள்ளத்தையும் நமக்காக தந்துள்ளார். இது அவரது தியாகத்தின் உச்சக்கட்டம், அன்பின் உச்சக்கட்ட வெளிப்பாடு. இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். அவர் விரல்கள் விரிக்கப்படுகின்றன.
கைகள் சுளிக்கப்படுகின்றன, பாதங்களில் ஆணிகள் ஊடுருவுகின்றன. ஒவ்வொரு ஆணியும் நம்முடைய பாவங்களை தாக்கும் சத்தம் போல ஒலிக்கிறது. அவர் சிலுவையில் உயர்த்தப்படுகிறார். அது வெறும் மரக்கட்டமைப்பின் மேல் நிமிர்ந்த ஒரு உருவம் அல்ல, மாறாக அது நம் மீட்புக்காக உயர்த்தப்பட்ட கருணையின் சின்னம். அந்த வேதனையின் நடுவிலும் அவர் மன்னிக்கிறார். தந்தையே, இவர்களை மன்னியுங்கள், ஏனெனில் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அறியவில்லை என்ற அவரது வார்த்தைகள் இன்றும் நம்மை உருக்குகின்றன. அவர் வலியின் உச்சியில் இருந்தும் அன்பை தேர்ந்தெடுக்கிறார். இயேசுவின் சிலுவை அது நம் மீட்பின் பாதை. அந்த வேதனையின் மேட்டில், அந்த சுமையின் உச்சியில் இன்னும் ஒரு நிகழ்வு நிகழ்கிறது. இருவரில் ஒருவரான திருடன் இயேசுவின் பரிசுத்த முகத்தை பார்த்து மனம் மாறிக்கொள்கிறான். அந்த நிமிடத்தில் கடைசி கருணையை எதிர்நோக்கி அவன் சொல்கிறான், உம்முடைய ஆட்சி வரும்போது என்னையும் நினைவு கூருங்கள். எத்தகைய அழகான, எத்தகைய ஆழமான ஒரு மனம் திரும்பல்! அதற்கு இயேசு சொல்கிறார், இன்றே நீர் என்னுடன் வான்வீட்டில் இருப்பீர். இந்த பதில் ஒரே சொற்களில் ஒருவரின் வாழ்வை திருப்பியது. நம்மை நினைவு கூறும் இயேசு நம்முடைய மனம் திரும்பலுக்காக காத்திருக்கும் ஒரு இரக்க தந்தை. அதை தொடர்ந்து அவர் சொல்லும் ஒரு வாக்கியம் நம்மை உலுக்கியே தீரும். எனக்கு தாகமாக இருக்கிறது. அது வெறும் நீருக்கான தாகம் அல்ல, அது நம் உயிர்கள் மீட்கப்பட வேண்டும் என்ற ஆன்மா தாகம். நம் அன்பின் மறுப்புகளால் வெறுமையாகிவிட்ட உலகை மீண்டும் பூரிப்படைய செய்யும் இறை பசிக்கான தாகம். முடிவில் அவர் சொல்கிறார், தந்தையே, என் ஆவியை உமக்கே ஒப்படைக்கிறேன். அந்த சொற்களில் ஒரு முழுமையான தியாகத்தின் நிறைவு இருக்கிறது. அவர் தம் உயிரை நமக்காக அர்ப்பணிக்கிறார். அந்நேரத்தில் திருப்பலி திரை இரண்டாக பிளக்கிறது, பூமி அதிர்கிறது, பாறைகள் சிதறுகின்றன. இயற்கையே அந்த சாபமிக்க நிமிடத்தின் முக்கியத்துவத்தை உணர்கிறது. இயேசு சிலுவையில் இறந்தார். ஆனால் அந்த இறப்பு நம் வாழ்விற்கான வாசல். அவர் நம்மை வாழ வைக்கும் சிலுவையின் கருணை வழியாக ஒரு புதிய பாதை ஆரம்பமாகிறது. அவர் நம்மை மீட்க தம்மையே கொடுத்தார். அந்த அன்பின் முன்னிலையில் நாம் எதை கொடுக்கிறோம்? இதுதான் அன்பின் உச்சமான வடிவம். இயேசு தன் உயிரை நமக்காக முழுமையாக அர்ப்பணித்த விதத்தில் நாம் வாழும் ஒவ்வொரு நொடியும் அன்பின் தியாகத்தில் மூழ்கி இருக்கின்றது.
அந்த வேதனையும் தியாகமும் நம்மை மீட்கும் நாதராகவும் அன்பின் பேரிலே நம்மை நற்செயல் பாதையில் வழிநடத்தும் ஒளியாகவும் இருக்கின்றது. இன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் அடிக்கடி சந்திக்கும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் சிலுவைகளாக ஏற்று இயேசுவின் அன்பிற்கும் அவரது பாதையை தொடர்ந்தும் நாம் வாழ வேண்டும். அவர் காட்டிய தியாகத்தின் அடிப்படையில் நமது வாழ்க்கையை இறைவன் வாழ்வுக்கு உகந்ததாக மாற்ற வேண்டும். இயேசுவின் சிலுவை பாதையை நம் வாழ்க்கையுடன் ஒப்பிடுவோம். இயேசு அனுபவித்த சிலுவை பாதை நம் ஒவ்வொருவரது வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கிறது. நாமும் பலமுறை தவிப்புகளையும் காயங்களையும் மனவேதனைகளையும் சந்திக்கிறோம். இயேசுவை போலவே நாமும் சில சமயங்களில் ஒருவரால் மறுக்கப்படுகிறோம். நம்மை நம்பியவர்களால் துரோகம் செய்யப்படுகிறோம். நம் அன்புக்கும் நம்மை புரிந்து கொள்ளாத உலகுக்கும் இடையே ஒரு போராட்டம் நடக்கிறது. இயேசு கெத்செமனே தோட்டத்தில் சொல்லிய உமது விருப்பம் நிறைவேறட்டும் என்பதே நம் வாழ்க்கையின் சுருக்கம். நாம் பலமுறை நம் விருப்பங்களை விட்டுவிட்டு இறைவனுடைய திட்டத்திற்கு அடங்க வேண்டிய தருணங்களை சந்திக்கிறோம். சிலுவை சுமக்கும் பாதையில் நாம் விழுகிறோம். தோல்விகள், குற்ற உணர்வுகள், உறவுகள் சிதைதல். ஆனால் அந்த விழுதல்களிலும் இயேசுவை போலவே நாம் எழுந்து நடந்தே ஆக வேண்டும். சீமோன் இயேசுவுக்கு பாரத்தை சுமந்தது போலவே இறைவன் நம் வாழ்க்கையிலும் சிலரை அனுப்புகிறார். நம் நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது ஒருபோதும் எதிர்பாராத ஒருவரின் உதவியாக வருகிறார். வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைத்தது போலவே நாமும் ஒருவருக்கொருவர் அன்பும் பரிவும் காட்ட வேண்டும். இயேசுவின் மறுமொழியில் இருந்து மன்னிப்பு மற்றும் இரக்கம் எவ்வளவு முக்கியம் என்பதை கற்றுக்கொள்கிறோம். நம்மை காயப்படுத்துவோரையும் மன்னிக்க வேண்டியது நமது கடமை. நாம் தினமும் ஏறிக்கொண்டிருக்கும் வாழ்க்கை துன்பங்கள் நிறைந்த கல்வாரி மலை நம்மை தூய்மையாக்கும் இடமாக மாறட்டும். இறைவனிடம் நம் ஆவியை ஒப்படைக்கும் நிலைமையை நோக்கி வாழ்வோம். இயேசுவின் சிலுவை மரணத்தில் மறைந்து காணப்படும் அன்பும் இரக்கமும் நம்மை ஒவ்வொரு நாளும் புனிதமாக வாழத் தூண்டட்டும். இந்த சிலுவை பாதையை பின்பற்றும் வழியில் இறைவன் நமக்கு காட்டிய அன்பும் இரக்கமும் நமது உள்ளங்களை மாற்றி நாம் அவர் அன்பின் வெளிச்சத்தில் எளிமையாய் பரிசுத்தமாக வாழும் ஆராதனைக்கு அர்ப்பணிக்கப்படுவோம்.
ஜெபம். அன்புள்ள இயேசுவே, சிலுவையின் பாதையில் நாங்கள் உங்களுடன் நடக்கும்போது உங்கள் கருணையையும் அன்பையையும் நான் கேட்கிறேன். நீங்கள் எனக்காக செய்த தியாகத்தை புரிந்து கொள்ளவும் உங்கள் அன்பின் ஆழத்தை பாராட்டவும் எனக்கு உதவுங்கள். நான் என் சொந்த சிலுவையை தைரியத்துடனும் விசுவாசத்துடனும் சுமக்கட்டும். நித்திய ஜீவனின் உமது வாக்குறுதியை நான் எப்போதும் நினைவில் கொள்ள அருள் தாரும். ஆமேன்.